Any summer holidays கண்ணு கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
அதாவது Vck திமுக கூட்டணியில் தான் இருக்கீங்க. கடந்த முறை உங்களுக்கு என்ன எண்ணிக்கையில கொடுத்துருக்காங்களோ அதே எண்ணிக்கையில தான் கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி நடந்து முடிஞ்சிருக்கு? Vck பார்வை அதை நீங்க தான் சொல்லணும்.
ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு. ஏன்னா வந்து இல்லை 2 சீட்டுங்கிற பார்க்கறத விட சொந்த சின்னத்தில் நிற்கிறோம், பானை சின்னத்தில்.
2 சீட்டு போதுமா?
அதுதான் எங்க வெற்றி. நீங்க கடந்த முறை என்பது பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக கூட்டணி இப்படிலாம் வந்து ஒரு சலசலப்பு இருந்துச்சு. இந்த முறை எங்களுக்கு எளிது. ரெண்டாவது இன்னைக்கு சோசியல் மீடியாங்கிறது எங்களுக்கு பெரிய வரவேற்பா இருக்கு.
சோசியல் மீடியால பேச்செல்லாம் வந்து ஓட்டா மாறிடுமா என்ன?
மாறுங்கிறோம், எங்களுக்கு மாறுங்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் மாறும் நம்பிக்கை இருக்கு. ஏன்னா
பொது தொகுதி கிடைக்கலங்கிற வருத்தம் இருக்கு போல இருக்கே உங்களுக்கு.
வருத்தம் இருக்குதான் செய்யும், வருத்தம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு வாக்காளர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு பொது தொகுதி கொடுத்துருக்கலாமே அப்படின்ற பார்வையை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளையோ முயற்சி எடுத்தாங்க திமுக கூட்டணிக்கு, எவ்வளையோ ஆசைப்பட்டாங்க, லாபி பண்ணாங்க.
ஆசைப்பட்டாங்களா?
திமுக இருக்க முக்கிய தலைவர்களே அதுக்காக உடந்தையா இருந்தாங்க.
ஏன் நீங்க வந்து திமுக கூட மட்டுமே ரொம்ப இன்டாக்டா இருந்தீங்க, அதிமுகவை நீங்க கவனிக்கவே இல்லை?
அதிமுக என்பது விடுதலை சிறுத்தை கோட்பாட்டோட ஒத்து போகாத ஒரு கட்சி.
கடந்த காலங்களில் கூட்டணி வச்சிருக்கீங்களே சார்.
கடந்த காலம் அம்மையா இருக்கும்போது வேற. இப்போ வந்து அதிமுக என்ற கட்சி நீங்க பாத்தீங்கன்னா அதோட யாருமே கூட்டணிக்க மாட்டாங்க. அப்படிதான் அனாதை ஆயிப்போச்சு. இன்னைக்கு அதிமுக கூப்பிடுது, திமுக கூப்பிடுது, பாட்டாளி மக்கள் கட்சி கூப்பிடுறாங்க, பாஜக கூட கூப்பிடுறாங்க எங்களை அப்படின்ற ஒரு அரசியல் மாறி இருக்குன்னா அதற்கு காரணம் இங்க இருக்கிற தலைவர்கிட்ட இருக்கிற நேர்மையான அறம் தான். அந்த அறமும் எளிய மக்களுடைய அரசியலையும் ஏற்றுக்கொண்டு செயல்படுறதுனாலதான் ஆதவன் அர்ஜுன் மாதிரி 100 ஆதவன் அர்ஜுன் உள்ள வர போறாங்க. விசிகாக்கு 100 கோடி உள்ள வருவாங்க கட்சிக்குள்ள. இதை வருகங்கிறோம்.
முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு விசிகவின் மண்டல செயலாளர் திருமிகு மாலின் அவர்கள் உள்ளார். வணக்கம் மாலின் சார்.
வணக்கம் வணக்கம்.
அதாவது Vck திமுக கூட்டணியில் தான் இருக்கீங்க. கடந்த முறை உங்களுக்கு வந்து எத்தனை தொகுதிகள் கொடுத்தாங்களோ அதே தொகுதிகளை உங்களுக்கு மீண்டும் கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி 2-3 தடவை திமுகவின் சார்பாக பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடும்போது கட்சியின் தலைவர் Thirumavalavan எம்பி அவர்கள் 2 முறை போகவே இல்லை. அதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பேசுபொருளாச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து நியூஸாகவே கேரி ஓவர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக விசிகவின் தரப்புல இருந்து திமுக தலைமைக்கு ஒரு அழுத்தம் தரப்பட்டுச்சு. ஒரு பொது தொகுதி ஒன்று கொடுங்கிற ஒரு அழுத்தம் தரப்பட்டுச்சு. ஸோ அதையெல்லாம் கொடுக்காம கடந்த முறை உங்களுக்கு என்ன எண்ணிக்கையில கொடுத்துருக்காங்களோ அதே எண்ணிக்கையில தான் கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி நடந்து முடிஞ்சிருக்கு? Vck பார்வை அதை நீங்க தான் சொல்லணும்.
ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு. ஏன்னா வந்து இல்லை 2 சீட்டுங்கிற பார்க்கறத விட நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அந்த சொந்த சின்னத்தில் நிற்கிறோம், பானை சின்னத்தில்.
2 சீட்டு போதுமா?
அதுதான் எங்கள் வெற்றி. ஏனென்றால் கடந்த முறை நாங்கள் உதயசூரியனில் அண்ணன் விழுப்புரத்தில் அண்ணன் ரவிக்குமார் என்றார் பொதுச் செயலாளர், சிதம்பரத்தில் அண்ணன் எழுச்சி தமிழர் என்றார். சிதம்பரத்தில் பானை சின்னமும் விழுப்புரத்தில் உதயசூரியன் நின்றோம். கடந்த முறை நாங்கள் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு பானை சின்னம் எங்கள் சொந்த சின்னத்தில் நிற்கிறோன்னு கேட்டோம். திமுக வாய்ப்பு தரல. இந்த முறை அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. நாங்கள் பொது தொகுதி கேட்டது உண்மை, நாங்கள் பொது தொகுதி கேட்டது உண்மை. ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சி வந்து இந்த 10 ஆண்டுகளில் ஒரு பொது சமூகம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை கொண்டாடுகிற மனநிலைக்கு வந்திருக்காங்க. அப்படி ஒரு மாற்றம் உருவாயிருக்கு. எங்களை பொதுமக்கள் ஏற்றுக்கொண்ட நபராக இருக்காங்க. இன்னைக்கு வாக்காளர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பொது தொகுதி கொடுத்துருக்கலாமே அப்படின்ற பார்வையை நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.
பொது தொகுதி கிடைக்கலங்கிற வருத்தம் இருக்கு போல இருக்கே உங்களுக்கு.
வருத்தம் இருக்க தான் செய்யும், வருத்தம் இருக்கு.
ம்.
ஆனால் பொது சமூகம் எங்களை கொண்டாடுதில்ல. இன்னைக்கு அவங்க கொடுத்துருக்கலாம்.
ஓகே.
இப்போ நாங்கள் கேட்கறது வேற.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தரப்பு மக்களுமே வந்து விசிகாவுக்கு ஒரு பொது தொகுதி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு பேசும் பொருளாக இருக்குல்ல. அதுதான் விடுதலை சிறுத்தை வெற்றி. விசிகா கொடுக்கக்கூடாதுப்பா அப்படின்னு யாரும் சொல்லலை. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா சோசியல் மீடியாவும் எல்லா ஊடகமும் என்ன சொன்னிச்சு?
ம். ம்.
விடுதலை சிறுத்தைக்கு ஒரு பொது தொகுதி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு பேசுனாங்களே.
ஓகே.
நாங்கள் அழுத்தம் கொடுத்தது, நாங்கள் கேட்டது வேற.
ஆ.
ஆனால் பொது சமூகம் எங்களுக்காக ஒரு சப்போர்ட்டியா இருந்தாங்களே, அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ஓகே. அந்த பொது தொகுதி என்பது சமீபத்தில் கட்சியில் இணைந்த ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்காக தான் கேட்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வாதம் எல்லா மீடியாவும் கேரி ஓவர் பண்ணியிருந்தாங்க. இப்போ சேர்ந்தவருக்கு பொறுத்த வரைக்கும் ஏன் பொது தொகுதி கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு வாதமும் கூட இருந்துச்சு சோசியல் மீடியாவில்.
தலைவர் எழுச்சி தமிழர் எப்பொழுதுமே என்னன்னா, இப்ப சேர்ந்தவர் அப்ப சேர்ந்தவரெல்லாம் பார்க்க மாட்டார்.
ம்.
இந்த இயக்கத்தை, விடுதலை சிறுத்தை கட்சியை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் சாதி ஒழிப்பு பற்றி உள்வாங்குறாங்களோ, புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ, விடுதலை சிறுத்தையுடைய அரசியலை யாரெல்லாம் பேசுறாங்களோ அவர்களெல்லாம் விடுதலை சிறுத்தைகளாக மாற வேண்டும் என்பதுதான் எழுச்சி தமிழ் நோக்கம்.
ம். ம். ம்.
அப்படிதான் ஆதவன் அர்ஜுன் வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர் இருக்காரு. ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ற ஒரு தேர்தலுக்கான வியூக அமைப்பு வச்சு நடத்துறாரு. அவர் விடுதலை சிறுத்தைக்குள்ள வராரு. ஒரு பிற சமூகத்துல வந்து விடுதலை சிறுத்தைக்குள்ள வாங்கன்னு சொல்லி தலைவர் தொடர்ந்து அறைகூவல் விடுறாரு. அந்த அறைகூவலுக்கு விட்டு விடுதலை சிறுத்தையுடைய வளர்ச்சியை பார்த்து வராரு.
ம்.
நீங்க அப்படிதான் பார்க்கணும். விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு பேர் இயக்கம்.
ஓகே.
அப்ப அதுக்குள்ள இணைச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
2026 இல்ல 2031 விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நாட்டை ஆளலாம் அப்படின்னு என்ன அவருக்கு இருந்திருக்கலாம்.
ம்.
அதெல்லாம் உள்ள வரலாம். அவர் வந்தா பொது தொகுதி கேட்டங்கிறது வேற, அப்படி பார்க்கக்கூடாது. நாங்கள் எப்பொழுதுமே வந்து விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து பொது தொகுதி கேட்கிறோம். ஏன் 6 சட்டமன்ற உறுப்பினர் வாங்கும்போது 4 சட்டமன்ற தனித்தொகுதியிலையும் 2 சட்டமன்ற பொது தொகுதி வாங்கணும்ல.
சட்டமன்ற தேர்தலில் 2021 அதுல 2 பேர் வெற்றி பெற்றாங்கல்ல, சானவாசும் அண்ணன் பாலாஜியும், ஒரு இஸ்லாமியர் ஒரு வன்னியர் வெற்றி பெற்றாங்களே. நாங்கள் எப்போதுமே பொது தொகுதி கேட்போம், பொது தொகுதி வெற்றி பெற்றிருக்கோம். அதனால இது கூடுதலாக ஒரு அரசியலா பேசப்படுது. இன்னைக்கு அர்ஜுன் வந்தனால ஒரு அரசியலா பேசப்படுது.
ஓகே
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் எப்போதுமே நாங்கள் பொது தொகுதி கேட்போம், பொது தொகுதியில வெற்றி பெற்றிருக்கோம்.
ஓகே. குறிப்பாக விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் பாமக வெர்சஸ் விசிகங்கிற ஒரு களமாக இந்த தேர்தல் இருக்க போது ரெண்டு பேருக்குமே விழுப்புரம் என்பது ஒரு மிக முக்கியமான தொகுதி. கடந்த முறை வானூர் சட்டப்பேரவை தொகுதியில வன்னியரசு அவர்கள் போட்டியிட்டு சொற்ப வாக்கு வித்தியாசத்துல தோல்வியை தழுவினார்.
ஆமா,
போன முறை ரவிக்குமார் அவர்கள் திமுகவின் சின்னமான உதயசூரியனில் நின்றதன் காரணமாக ஒரு பெருவாரியான வெற்றி அவருக்கு வந்து கிடைத்தது. இப்போ வந்து தனிச்சின்னத்துல போறீங்க. அதே போல Vck வெர்சஸ் பாமக, விழுப்புரம் தேர்தல் களம் எப்படி இருக்கு?
விழுப்புரம் என்பது விடுதலை சிறுத்தையின் கோட்டை. இது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல.
ம்
90 தொடக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கோட்டையாக தான் இருந்துச்சு. தைலாபுரம் தான் விடுதலை சிறுத்தைகள் எல்லைக்குள்ள இருந்துச்சு. தைலாபுரம் தோட்டம் என்பது விடுதலை சிறுத்தை எல்லைக்குள்ள இருக்கு. தைலாபுரம் தோட்டத்தை ஒட்டிய விடுதலை சிறுத்தை கொடிமரம் நெட்டா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா, தைலாபுரம் ரோட்டை பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி ரோட்டை பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கொடிமரமா இருக்கும். இதை ஒரு முறை மருத்துவர் ராமதாஸ் என்ன சொன்னார்னா, நான் திண்டிவனத்திலிருந்து தைலாபுரம் தோட்டம் போற வரைக்கும் விடுதலை சிறுத்தையின் முகமா இருக்கு, தலைவர் எழுச்சி தமிழர் முகமா இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. அவரே பேசி ஒரு பொதுக்கூட்டத்தில் மேடையில் பேசியிருக்காரு. அப்ப விடுதலை சிறுத்தை கோட்டை வந்து விழுப்புரம். ஆகையால் எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை அடுத்த போட்டியிட பாரதிய ஜனதா கட்சியோ எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது.
ம்
ஏனென்றால் விடுதலை சிறுத்தையின் பொதுச் செயலாளர் அங்குள்ள வேட்பாளர் இருக்கிறவர், கடந்த முறை எம்பியா இருந்த அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் அத்தனை திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இருளர் சமூகத்துக்கான பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்திருக்காரு, இருளருக்கான வீடு கட்டி கொடுத்திருக்காரு, அங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட வன்னியர் மக்களுக்கான அனைத்து நல்ல திட்டங்களும் கொண்டு போய் சேர்த்திருக்காரு.
ம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து அங்க இருக்க நல்லது கெட்டது எல்லா வன்னியர் வீட்டையும் கலந்திருக்காரு. ஆகையால் இந்த முறை எங்க வெற்றி என்பது எளிதா இருக்கும்.
ஓகே.
கடந்த முறை உதயசூரியன்
அதாவது உங்களுடைய சின்னமாக இருந்தாலும் வெற்றி என்பது எளிதா இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
எளிதாக தான் இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா விழுப்புரம் வெற்றி என்பது எளிதுதான். ஏன்னா வந்து அங்க பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் வந்து யாருன்னு அடையாளம் தெரியாது.
ம்.
இன்னைக்கு
ஆனா அங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களே பாமக, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களே.
விடுதலை சிறுத்தை கோட்டைங்கிறல்ல, நீங்க திண்டிவனத்துல தான் பாட்டாளி கட்சி இருக்க முடியும்.
ம்.
விழுப்புரம் என்பது விடுதலை சிறுத்தை கோட்டை அப்படின்றப்ப நாங்க தான் வாக்கு சதவீதம் தீர்மானிக்கிறவங்க.
ம்.
விடுதலை சிறுத்தை தான். நீங்க பாமகன்னு சொன்னா கூட வன்னியர் மக்கள் இருக்காங்கல்ல, வன்னியர்களே விடுதலை சிறுத்தை ஓட்டு போடுவாங்க.
அப்படியா?
ஏனென்றால் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எடுத்த முடிவு இருக்குல்ல, அது ஒரு ஆபத்தான அரசியல் என்பதை வன்னியர் மக்கள் உணர்றாங்க.
அதாவது பாமக பாஜக பக்கம் போனதை வன்னியர்கள் ஏற்கவில்லையா?
ஏற்றுக்கொள்ளல. புலம்பல் இன்னைக்கு பாட்டாளி கட்சியுடைய நிர்வாகிகளோட புலம்பல் இருக்கு. நான் நல்ல வன்னியர் சொந்தங்கள் இதை உணர்றாங்க. திடுதிப்புன்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு மருத்துவர். ஆகையால் எங்களுடைய வெற்றி என்பது சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் எளிதான வெற்றியா பெறுவோம்.
ஓகே. அதாவது சிதம்பரத்தை பத்தி எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. கடந்த முறை தேர்தல் நெக் டு நெக் ஒரு நள்ளிரவுல தான் வந்து Thirumavalavan அவர்கள் எம்பி ஆனாருங்கிற செய்தி நமக்கு வந்து தெரிஞ்சது.
2 மணிக்கு
அந்த அளவுக்கு வந்து ஒரு கடும் போட்டி, 2000 வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து Thirumavalavan அவர்கள் ஜெயிச்சாங்க. மறுபடியும் அதே தனிச்சின்னம் எப்படி எதிர்கொள்ள போறீங்க? சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈஸியா ஜெயிச்சிருவீங்களா, இல்ல கடந்த முறை மாதிரியே நெக் டு நெக் போட்டி இருக்குமா? இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் தொகுதி பக்கம் Thirumavalavan அவர்களை பார்க்க முடியவில்லை அப்படிங்கிற குரல்களை எல்லாம் நம்மளால கேட்க முடியுது. எப்படி இருக்க போகுது சிதம்பரம் களம்?
சிதம்பரம் தேர்தல் களம் என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு 25 ஆண்டு கால தேர்தல் களம்.
ம்.
ஏன்னா 5 முறை தலைவர் எழுச்சி தமிழர் இதோட போட்டி போறாரு சிதம்பரத்துல.
ம்.
1999 போட்டியிட்டு ஐயா மக்கள் தலைவர் மூப்பனாரோட போட்டியிட்டு சைக்கிள் சின்னத்துல 2.25 லட்சம் ஓட்டு வாங்கினாரு.
ம்.
அந்த ஓட்டு சதவீதம் என்பது 1999 என்ன சதவீதம் இருந்துச்சோ இன்னைக்கு வரை கூடிட்டு தான் இருக்கு, குறையல.
ஓகே.
2 முறை எம்பியா இருந்திருக்காரு, 3 முறை வேட்பாளராக போட்டிட்டு இருக்காரு, தோல்விட்டு இருக்காரு.
ம்.
2 முறை எம்பியா வெற்றி பெற்று நீ நாடாளுமன்றம் பேசிட்டு இருக்காரு. சிதம்பரம் தொகுதி என்பது விடுதலை சிறுத்தைகளின் தொகுதி, தலைவர் எழுச்சி தமிழர் சொந்த தொகுதி.
ம். ம்.
ரெண்டாவது எங்களுடைய சொந்த சின்னம் என்பது அந்த மக்களுக்கு எளிய முறையில் கொண்டு சேர்க்க முடியும். நீங்க தொகுதி பக்கமே காணாங்கிறது அது ஒரு குற்றச்சாட்டா வந்து சொல்றதுதான். ஏன்னா ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பல்வேறு நிகழ்ச்சியில தொடர்ந்து கலந்துகிட்டு இருக்காரு, பொது நிகழ்ச்சியில கலந்துருக்காரு. சிதம்பரத்துல ரயில் நின்று செல்ல வேண்டும் என்பதற்காக 2 முறை ரயில் மறியல் போராட்டத்தை அறிவித்து அதை வெற்றி பெற வச்சவர் எழுச்சி தமிழர். இன்னைக்கு சிதம்பரத்தில் ரயில் வந்து போகுது, அதற்கான விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஒரு 6 மாதத்துக்கு செஞ்சு கொடுத்தாரு. அந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை சிதம்பரம் மக்களுக்கு செஞ்சிருக்காரு. சொல்ல முடியாத பொது திட்டங்களை, இந்த தமிழ்நாட்டுக்கான பொது திட்டம் ஒன்று இருக்கும்ல, அந்த எல்லா திட்டங்களும் செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர்.
ஓகே.
அங்க வெற்றி என்பது எளிதுதான். ஏன்னா தான் நீ கடந்த முறை என்பது பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக கூட்டணி இப்படிலாம் வந்து ஒரு சலசலப்பு இருந்துச்சு. இந்த முறை எங்களுக்கு எளிது. ரெண்டாவது இன்னைக்கு சோசியல் மீடியாங்கிறது எங்களுக்கு பெரிய வரவேற்பா இருக்கு. ஏன்னா எங்களுடைய
சோசியல் மீடியால பேச்செல்லாம் வந்து ஓட்டா மாறிடுமா என்ன?
மாறுங்கிறோம், எங்களுக்கு மாறுங்கிறோம், எங்களுக்கு மாறும், விடுதலை சிறுத்தைகள் மாறும் நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா கையாளுற எல்லாருமே படிச்சவங்க, எல்லாருடைய Android போன் இருக்கு. இன்னைக்கு வன்னியர் மக்களே வந்து தலைவர் எழுச்சி தமிழருக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஏனென்றால் அந்த மனநிலையை அவர் உருவாக்கியிருக்காரு.
ம்.
எங்கேயும் இன்றைக்கு 10 ஆண்டு கால இந்த அரசியல் மாற்றத்துல தலைவருடைய வன்முறை பேச்சு கிடையாது. நீங்க அவருடைய பேச்சு எடுத்து பார்த்துக்கலாம். பிற சமூகத்தை எந்த வகையிலும் புண்படுத்துற மாதிரி பேச மாட்டார். ரொம்ப நிதானமாக மென்மையாக பதில் சொல்லுவார், பேசுவார். ஏனென்றால் இன்றைக்கு பொது சமூகம், வன்னியர்களா இருக்கட்டும், முக்குலத்தோராக இருக்கட்டும், கவுண்டர்களா இருக்கட்டும், இந்த 3 சமூகமே ஏற்றுக்கொண்ட தலைமையாக விடுதலை சிறுத்தைகள் மாறி வருகிறது. ஒரு அரசியல் மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஒரு சாதி கட்சியா, ஒரு குட்டி இயக்கமா தொடங்கிய கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் கவுண்டர்கள், முக்குலத்தோர்கள், வன்னியர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு பேர் இயக்கமா உருவாகி இருக்கு, பெரிய வெற்றி பெற்றிருக்கு. என் கட்சியில 12 பேர் மாவட்ட செயலாளர்கள் பிற சமூகத்தில் உள்ளவங்க, பெண்கள் உட்பட.
நீங்க இதெல்லாம் இவ்வளவு வெற்றிங்களுக்கு. ஆகையால் எழுச்சி தமிழருடைய வெற்றி என்பது எளிதுதான். நீங்க அதுல மாற்றுக்கிறது. ஏன்னா இன்னைக்கு ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடா இருக்கட்டும், நாடாளுமன்றத்தில் அதை பேசி 10% புள்ளி இந்த கல்வி தாண்டி பேசுனதெல்லாம் இன்னைக்கு வரவேற்கிறதுக்காக தான் இருக்கு. நீங்க எல்லாரும் வரவேற்கிறாங்க தலைவரை. யாருமே பேசலையே. யார் பேசுனது? ஒரு சட்டத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் யாரும் எதிர்த்து கூட பேசலையே. ஆனா தலைவர் பேசியிருக்காரு. அப்ப அது தமிழ்நாட்டில் வரவேற்கிறதுக்கு ஒரு செயலா இருக்கு. ஆகையால் தமிழ்நாட்டில் சிதம்பரம் மட்டும் இல்ல, சிதம்பரத்தை தாண்டி எங்க நின்றாலும் தலைவர் எழுச்சி தமிழர் வெற்றி பெறுவார்.
ஓகே. குறிப்பாக நீங்க சொல்லுவதை பார்த்தா சிதம்பரத்திலையும் சரி விழுப்புரத்திலையும் சரி அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வன்னியர் மக்களை விசிகாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, உண்மை உண்மை உண்மைதான், ஓட்டு போடுவாங்கிறேன். ஏனால் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது சொந்த சமூகத்தை துரோகம் பண்ணிட்டாங்க.
ஓகே.
எப்படின்னா நீங்க ரெண்டு பக்கம் பேசுறாங்க. ஒரு கூட்டணி என்பது ஒரு பக்கம் தான் பேசணும்.
ம்.
இப்ப நாங்க விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில 2019ல இருந்து இருக்கோம். 3 தேர்தல் நடந்து, கடந்த நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், இப்படி எல்லா தேர்தலுமே நாங்கள் கூட்டணியில ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு ஒத்து போயிருக்கோம்.
ஓகே.
சீட்டுக்காண்டியோ நோட்டுக்காண்டியோ நாங்கள் முரண்படலை. நாங்கள் எந்த விதத்திலையும் எண்ணிக்கை கூட தருவாங்க, நாங்கள் வந்து பணம் வாங்கிக்கிறோம், இல்லை பேரம் பேசி கூட வாங்கிக்கல.
ம். ஓகே.
நாங்கள் எங்கள் கோட்பாட்டை சொல்லி ஓட்டு கேட்கிறோம், எங்க கோட்பாட்டை சொல்லி தான் சீட்டு கேட்கிறோம்.
அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பார்கெனிங் பவர்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது இந்த பேர வலிமைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. பாமக ஒரே நேரத்துல அதிமுக கூடயும் பேசிட்டாங்க, பாஜக கூடயும் பேசிட்டாங்க. Vck வந்து அதிமுக கூட பேசியிருக்கலாம். குறிப்பாக கடந்த இந்த ஒரு மாத காலமாக இந்த பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக வந்த பிறகு அதிமுக தலைமையை நோக்கி ஒரு சாஃப்ட் கார்னரா தான் Thirumavalavan அவர்கள் விமர்சனம் வைக்கிறாங்க. ஸோ பாஜக உங்களை கபலீகரம் செஞ்சிரும், நீங்க பாஜகவை விட்டு வெளியே வந்து நல்லது அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் டோன்ல தான் வந்து அதிமுகவை நோக்கியான அந்த பார்வையே இருந்துச்சு. நீ வந்து அதிமுக கிட்டையும் பேசியிருக்கலாம், ஏன் வந்து திமுக கிட்ட மட்டும் பேசினீங்க? அதாவது உங்களுடைய சீட்டு எண்ணிக்கையை உயர்த்தி இருக்கலாம். அதே போல நீங்க ஒரு மிகப்பெரிய மாநாடு போட்டீங்க, அது வந்து ஒரு 10 லட்சம் பேர் திரண்டிருந்தாங்க. அதையெல்லாம் நீங்க வந்து சொல்லி திமுக கிட்ட இன்னொரு சீட்டு கேட்டிருக்கலாம். இல்லை என்றால் நீங்க வந்து அதிமுக கிட்ட பேசியிருந்தா ஒரு சீட்டு அங்கேயும் பேசுறாங்கப்பா, 2019 நம்ம கூட இருக்காங்க, அவங்களை எப்படியா நம்ம கமிட் பண்ணி கூட்டிட்டு போகணுங்கிற ஒரு கவலை திமுகவுக்கு வந்திருக்கும். ஏன் நீங்க வந்து திமுக கூட மட்டுமே ரொம்ப இன்டாக்டா இருந்தீங்க, அதிமுகவை நீங்க கவனிக்கவே இல்லை?
அதிமுக என்பது விடுதலை சிறுத்தை கோட்பாட்டோட ஒத்து போகாத ஒரு கட்சி. ஒண்ணு.
கடந்த காலங்களில் கூட்டணி வச்சிருக்கீங்களே சார்.
கடந்த காலம் அம்மையா இருக்கும்போது வேற. இப்போ வந்து அதிமுகன்ற கட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா அதோட யாருமே கூட்டணி வைக்க மாட்டாங்க. அப்படிதான் அனாதை ஆயிப்போச்சு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து திமுகவுடைய நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம்னா திமுக விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாட்டை, அரசியல் கோட்பாட்டை உறுதியா இருக்காங்க. நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடவும் மதவாதான பாஜகவோடையும் சாதி கட்சியான பாமகவோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கோம்.
ம். ம். ம்.
அதை வந்து திமுக ஏத்துக்கிறாங்கல்ல. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவையோ முயற்சி எடுத்தாங்க திமுக கூட்டணிக்கு.
ஆசைப்பட்டாங்களா?
எவ்வளையோ ஆசைப்பட்டாங்க, லாபி பண்ணாங்க.
ஓ!
திமுகக்குள்ள இருக்க முக்கிய தலைவர்களே அதுக்கான உடந்தையா இருந்தாங்க.
ஓ!
ஒண்ணு. ரெண்டாவது, திமுக பாட்டாளி கட்சி ஒரு பேட்டியில ராமதாச கேட்கிறாங்க, விடுதலை சிறுத்தை இருக்க கூட்டணியில நீங்க சேர தயாரா இருக்கீங்களா அப்படின்னா, தயாரா இருக்கேன், அதுவும் ஒரு சமூக நீதி இயக்கம் தான் சொல்றாரு.
ம். ம்.
யார? விடுதலை சிறுத்தைகளை. நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களை தீவிரவாத அமைப்பு என்று சொன்னவர் ராமதாஸ், எங்களை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னவர் ராமதாஸ், எங்களுக்கு எதிராக அனைத்து சாதி கூட்டமைப்பை உருவாக்கணும் ராமதாஸ்.
ம்.
அந்த ராமதாஸ் அவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் சமூக நீதி இயக்கம் சொல்றாரு, கூட்டணி வைக்கிறதுக்காண்டி. அப்பே தெரிஞ்சுக்கணும் அவர் எவ்வளவு அப்பட்டமா போய் சொல்றாருன்னு
அதாவது திமுக கூட்டணிக்குள்ள வருவதற்கு பாமக ஆசைப்பட்டாங்க.
ஆசைப்பட்டாங்க. எங்களை வந்து சமூக நீதி இயக்கம் சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா பக்கமும் பேர வலிமையை காட்டினாங்க.
ம்.
அது அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், பாஜக இருக்கலாம், மூன்று பக்கம் பேர வலிமை கடத்துனாங்க. அதுக்கு திமுக ஒத்து போல.
ம்.
ஏனென்றால் திமுக என்னன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் வட மாவட்டங்களை அதிக சீட்டு வெற்றி பெற்றது விடுதலை சிறுத்தையால ஒண்ணு. ரெண்டாவது, தென் மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் கணிசமான வெற்றி பெற்றது விசிகால திமுக.
மேற்கு மாவட்டங்கள்ல அதிமுக தான் கிளீன் ஸ்வீப் பண்ணிட்டாங்களே.
ஏங்க நீங்க நாங்க இங்கிட்டு திண்டுக்கல் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கோட்டைங்க. திண்டுக்கல் தேனிலாம் நீங்க பார்த்தீங்கன்னா Vck கோட்டை. நீங்க இங்கிட்டு நீங்க வட மாவட்டம் தான் விசிகான்னு பாக்குறீங்க, தென் மாவட்டம் Vck கோட்டை, மேற்கு மாவட்டத்துல நீ 10 மாவட்டம் வலுவா நிக்கிற Vck. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதுக்கு வந்து அதிக மேற்கு மாவட்டத்தில் திமுக போட்டிடுறாங்க பாத்தீங்களா தெரியுமா உங்களுக்கு? Vck நம்பியா போட்டிடுறாங்க. Vck ஒரு வலிமையான பேர் இயக்கங்க. எங்களை வந்துட்டு ஒரு சுருக்குறது தான் வட மாவட்டங்கிறது. கடந்த தேர்தல் 21ல நாங்கள் பெருவாரியான வெற்றிக்கு உழைச்சிருக்கோம். இன்றைக்கு ஆட்சியில் இருக்க பங்கு விசிகாவுடைய பங்கு. அதனாலதான் பாட்டாளி கட்சியில முதலமைச்சர் அவர்கள் உள்ள நுழையாடம் பார்த்துக்கிட்டார். எங்களுடைய அரசியல் ஏத்துக்கிட்டு சாதியவாத கட்சியோடையும் மதவாத கட்சியோடையும் கூட்டணி கிடையாது, அப்படி கூட்டணி வைக்கிற இயக்கத்தோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு.
ம்.
நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அப்படி கூட்டணி வைக்கிற கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு. அதுல உறுதியா இருந்தாங்க திமுக. எங்களுடைய கோரிக்கையை கோட்பாட்டை ஏத்துக்கிட்டாங்க. அதனால ஒரு ஒத்து போறோம்.
ஓகே.
ஒண்ணு. ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய வலிமையான கட்சியா இருந்துச்சு.
ம்.
19 சட்டமன்ற உறுப்பினர்கள், 18 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய இருந்தாங்க. மந்திரி 6 மந்திரிலாம் இருந்தாங்க. டெல்லியில வந்து அமைச்சரா அதிகாரத்துல இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த கட்சி நிலையை பார்த்தீங்களா, எங்க போய் நிக்கிறாங்க? அப்ப அந்த கட்சி பேரந்தான். அவங்களுக்கு வந்துட்டு மக்கள் மீது நம்பிக்கை, அந்த மக்களுக்காக செய்யணும், மக்களுக்கு வேலை செய்யணும் கிடையாது.
ஓகே.
பேர வலிமை தான். நோட்டும் பண சீட்டுக்காக தான் அவங்க பேசுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டு அரசியலில் இந்த எளிய விளிம்பு நிலை மக்கள் விடுதலைக்காகவும் ஒடுக்கப்பட்ட குறிப்பா வன்னியர்கள், முக்குலத்தோர்கள், கவுண்டர்களுக்கான ஒரு அரசியல் புரிதலுக்காக இயக்கம் நடத்துறோம்.
ம். ஓகே.
ஆகையால் இன்னைக்கு எல்லாருமே எங்கள் நாடி வந்துட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கோட்பாட்டை ஏற்றிருக்காங்க.
Okay sir. அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து உங்களுடைய சின்னம் தனி சின்னத்துல நீங்க வந்து போட்டி போட போறீங்க.
உறுதியா போட்டி போடுறோம்,
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. வேட்புமனுவுக்கான நாள் கூட தொடங்கிருச்சு. குறுகிய காலத்துல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துற முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
உறுதியா இருக்கு. ஏனென்றால் எங்களுடைய ஐடி விங்கு இப்போ வந்திருக்கு ஆதவன் அர்ஜுன் எங்களுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக தலைவர் எழுச்சி தமிழர் வந்து 2 தொகுதி போட்டிருக்காரு. ஆகையால் எங்களுடைய இளைஞர்கள், விசிகாவுடைய இளைஞர்கள், 18 வயதுல இருக்கிற இளைஞர்கள் இன்றைக்கு சோசியல் மீடியால ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்க.
ம். ம்.
அப்ப ஒரு குடும்பத்துல ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு Android செல்போன் வச்சிருக்கான். அவனுக்கு இந்த சின்னத்தை சேர்த்தாலே போதும். இன்னைக்கு சிதம்பரம் தொகுதிக்குள்ள எல்லாரும் படிச்சவங்களா இருக்காங்க. அப்படின்றப்ப விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளேயும் படித்த இளைஞர்கள் நிறைய இருக்காங்க. இன்னைக்கு வன்னியர்கள் வந்து தலைவர் எழுச்சி தமிழுடைய அரசியலை, கோட்பாட்டை சோசியல் மீடியால பாக்குறாங்க. அவர் பேசுகின்ற பொது அரசியல் பேச்சை உள்வாங்குறாங்க. முல்லை பெரியாறு, காவேரி, பாலாறு, ஈழத்தமிழர் விடுதலைக்காக, அகதிகளுக்காக அவர் பேசுகின்ற அத்தனை அரசியலையும் உற்று கவனிக்கிறாங்க சோசியல் மீடியால.
ம்.
ஆகையால் விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும், குறிப்பா பாண்டிச்சேரியில் வெற்றி நிற்போம், எந்த சின்னம் கொடுத்தாலும் வெற்றி பெறுவோம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது வந்து
ஓகே. குறிப்பாக சமீபத்தில் உங்களுடைய கட்சியில இணைந்த ஆதவ் அர்ஜுன் அவர் வீட்டில் சமீபத்தில் அமலாக்கத்துறை ரெய்டு, அவருடைய பின்னையெல்லாம் தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் தான் வந்து அந்த சிறுகனூர் மாநாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பொருளாதார உதவியை செஞ்சாரு. அதன் காரணமாக தான் பொது தொகுதியை வந்து Vck கேட்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்மளால பார்க்க முடியுது.
அப்பட்டமான பொய், 100% அப்பட்டமான பொய். ஆதவன் அர்ஜுனன் என்பவரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொடக்க கால அந்த 2021 அவர் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் தேர்தலுக்காக பார்க்கிறாரு, பழகுறாரு.
ம்.
அடுத்து என்ன செய்யறாரு தலைவர், கட்சியினுடைய வளர்ச்சி கருதி சில பொறுப்புகளை அவர் ஒப்படைக்கிறாரு. ஐடிவிங்கிட்ட அவர் ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன் நடத்துறாரு. அதுல வந்து விருது வழங்கும் விழா, விடுதலை சிறுத்தையுடைய வாக்காளர் முகவர்கள்
பாகமோக ஒரு மாநாடு.
மாநாடு, இதெல்லாம் வந்து அவர் ஒப்படைக்கிறாரு. அவர் வேலை செய்யறாரு. அவரு ஒரு பெரிய குடும்பத்துல, ஒரு தொழில் குடும்பத்துல ஒரு மருமனா இருக்காரு. விடுதலை சிறுத்தை தலைவருடைய அரசியல் ஏத்துக்கிறாரு. தொடக்க காலத்துல ஒரு புரட்சி அம்பேத்கர், காமராஜர், அண்ணா போன்ற தத்துவ தலைவர்களை படிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில எழுச்சி தமிழுடைய அரசியலை ஏற்றுட்டு விசிகால இணைகிறாரு.
ஓகே.
புரியுதுங்களா? அவர் வீட்டுல ரைடு என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு வராதுக்கு முன்னாடி ரைடு நடந்திருக்கு, பல்வேறு முறை நடந்திருக்கு. இதை நீங்க விசிகா வந்து ரைடு நினைக்கூடாது. அமலாக்கத்துறை அவர் விசிகாக்கு வராதுக்கு முன்னாடியே ரைடு நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு என்ன பேசும் பொருள்னா, அவர் விடுதலை சிறுத்தைகளை துணை போச்சா இருக்கிறதுனால பேசும் பொருளா இருக்கு. நாங்க எப்படி பாக்குறோம்னா, ஒரு பிற்படு சமூகம் வந்து விடுதலை சிறுத்தை ஏற்றுக்கொண்டு தலைவர் எழுச்சி தமிழுடைய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வரவங்களை நாங்கள் சிகப்பு கம்பளம் கொடுத்து வரவேற்கிறோம். ஏனென்றால் ஒரு காலத்துல எங்களை வந்து இந்த கட்சியெல்லாம் தீண்டத்தகாத கட்சி, இந்த கட்சியோடலாம் யாரு கூட்டணி வைப்பா அப்படின்னு பேசிய இந்த தமிழ்நாட்டு அரசியல் சூழல் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருந்தால்தான் வெற்றி பெறும் என்று பேசும் அரசியலை உருவாக்கியிருக்கார் எழுச்சி தமிழர்.
ம்.
இன்றைக்கு அதிமுக கூப்பிடுது, திமுக கூப்பிடுது, பாட்டாளி மக்கள் கட்சி கூப்பிடுறாங்க, பாஜக கூட கூப்பிடுறாங்க எங்களை அப்படின்ற ஒரு அரசியல் மாறி இருக்குன்னா அதற்கு காரணம் நான் எங்கிட்ட இருக்கிற தலைவர்கிட்ட இருக்கிற நேர்மையான அறம் தான். அந்த அறமும் எளிய மக்களுடைய அரசியலையும் ஏற்றுக்கொண்டு செயல்படுறதுனால தான் ஆதவன் அர்ஜுன் மாதிரி 100 ஆதவன் அர்ஜுன் உள்ள வர போறாங்க விசிகாக்கு. நீங்க ஒரு ஆளை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, 100 கோடி உள்ள வருவாங்க கட்சிக்குள்ள. இதை வருகங்கிறோம். ஏன் வருகங்கிறோம்னா, எளிய விளிம்பு நிலை மக்களுடைய அரசியலை பேசுவதற்கு பெரும் முதலாளிகள் தான் சரியா இருக்கும். ஏனென்றால் இங்க எளிய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய அரசியலை முதலாளிகள் பேசணும். இவ்வளவு நாள் தொழிலாளர் பேசிட்டு இருந்தாங்க, உழைக்கும் வர்க்கம் பேசிட்டு இருக்காங்க. இந்த மக்களுடைய அரசியல் நீங்க பேசுங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்கன்னு சொல்லி ஆதவன் அர்ஜுன் சொல்றாருல, ஒண்ணு, எழுச்சி தமிழர் வாழ்கன்னு சொல்றாருல, இதுதான் எங்கள் வெற்றிங்கிறோம்.
பொது சமூகம் விசிகாவை நோக்கி திருப்பி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றியா நீங்க பாக்குறீங்க.
வெற்றிங்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் வெற்றி, தலைவர் எழுச்சி தமிழுடைய கோட்பாட்டு கிடைத்த வெற்றி,
ஓகே
அதை வரவேற்கிறோங்கிறாங்க. ஆதவன் அர்ஜுன் மாதிரி இன்னும் 100 அர்ஜுன் வரணுங்கிறோம், வருங்கிறான். இதுல எதுக்கு மற்ற அரசியல் கட்சி ஊடகங்களுக்கெல்லாம் என்ன நடக்குன்னு தெரியல.
ஓகே. குறிப்பாக இன்னொரு விமர்சனம், 99ல இருந்து இப்போ வரைக்கும் Vck எவ்வளவோ வளர்ந்துருச்சுங்கிற ஒரு வாதத்தை நீங்களே வச்சிங்க. 92ல இருந்து இப்போ வரைக்கும் விசிகாவுடைய விலை வெறும் 2 எம்பி சீட்டு தானா அப்படிங்கிற கேள்வி அதிமுகவினரே கேள்வி கேட்கிறாங்களே.
எங்க மேல இன்னைக்கு எல்லாரும் பரிதாபப்படுறாங்க. விடுதலை சிறுத்தை 2 சீட்டு தானான்னு சொல்லி அதிமுக மட்டும் கிடையாது, நாம் தமிழர்கள் கட்சி தோழர்கள் மற்ற எல்லா இயக்கமும் எங்களுக்கு வருத்தப்படுறாங்க. நாங்கள் வரவேற்கிறோம், அதை வந்து நன்றி சொல்கிறோம் அவங்களுக்கு. ஆனால் நான் முன்னாடி சொன்னதுதான், ஒரு காலத்தில் எங்களை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளாத அரசியல் கட்சிகள் இன்றைக்கு எங்களுக்கு 2 சீட்டு திமுக கொடுத்துட்டாங்கன்னு சொல்றப்ப பரிதாபப்படுறீங்க.
அது வந்து விசிகாவின் மேல இருக்கிற பரிதாபமா இல்ல திமுகவின் மீது இருக்கிற வெறுப்பா?
எதிர்ப்பு, எதிர்ப்பு திமுக மீது எதிர்ப்பு, எங்க மேல பரிதாபப்படுறதுக்கு அவங்க எதிர்க்கிற ஒரு நோக்கம்.
ஆ ஓகே, சரி.
ரெண்டாவது, எங்களுக்கு என்ன இந்த தேர்தல் வெற்றினா, போன முறை உதயசூரியனான ரவிக்குமார் அவர்கள் இந்த முறை சொந்த சின்னத்தில் நிற்கிறார்.
ம்
இதுதான் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி. ரெண்டாவது, எங்க கட்சி வளர்ந்து நிற்குது இன்னைக்கு.
ம்
விடுதலை சிறுத்தைகள் இந்த 10 ஆண்டுகளில் பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியலை முன்னெடுத்ததால் இன்றைக்கு வளர்ந்துருக்கோம்.
ம்
அவ வளர்ந்திருக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தோட 2019 கூட்டணி வச்சுட்டாங்க. நாங்கள் வரும்போது நாங்கள் திடுதிப்புன்னு ஒருத்தவங்களை சீட்டுக்கான பகிச்சுக்க முடியாதுல்ல.
ம்
நாங்கள் ஒன்றும் பாட்டாளி கட்சி கிடையாதுல்ல, நாங்கள் ஒன்றும் அதிமுக கிடையாதுல்ல, பாஜக கிடையாதுல்ல. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்குது, எங்களோட நட்பாக இருக்க சக்தியாக தோழமையாக இருக்கிற இன்றைக்கு ஆளுகின்ற கட்சியை நாங்கள் எப்படி பகிச்சுக்க முடியும்? அது தேவையில்லைல்ல. ஆகையால் ஒரு அரசியல் இருக்கணும், அதில் நாங்கள் வந்து பகிச்சுக்கணும்.
நீங்க வந்து Vck கட்சியை வந்து பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாங்கள் வளர்ந்துட்டோம்னு சொல்றீங்க. ஆனா கடந்த தேர்தலில் வந்து சில பகுதிகளில் Vck கொடி இல்லாம பிரச்சாரத்துக்கு திமுக போனாங்க. அதே போல Thirumavalavan எம்பி அவருடைய போட்டோவை வெள்ளைத்தாளால மறைச்சிட்டு பிரச்சாரத்துக்கு போனாங்க. இப்படி சில இடங்கள்ல இப்பவும் இருக்கே சார்.
கடந்த முறை 5 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது வேற.
இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் படம் இல்லாமல் யாரும் ஓட்டு கேட்க முடியாது.
சரி, எப்படியும் இந்த பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய நாட்கள் நமக்கு தெரிய வந்துடும் Vck கொடியோட போறாங்களா இல்லையான்னு.
விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் படம் இல்லாமல், விடுதலை சிறுத்தைகள் பெயர் இல்லாமல் யாரும் ஓட்டு கேட்க முடியாது.
ம்
இன்றைக்கும் அம்பேத்கர் திடலை நோக்கி இந்த 3 நாட்களாக அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினரும் வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க தலைவரை. ஏனென்றால் நாங்கள் எவ்வளவு நட்பு சக்தியா இருக்கிறோம் என்பதற்கு சில இன்றைக்கு மாற்றம் இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு மாற்றம் மாறி இருக்கு.
ஓகே, சரி,
இன்றைக்கு பொது சமூகத்தை அப்படின்னு சொல்ல பொது சமூகம் வந்து இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க. அதான் சொல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும் சமூகமான வன்னியர் மக்கள், கவுண்டர்கள், முக்குலத்தோர்கள் விடுதலை சிறுத்தைகளை தேடி வந்திருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில் பொறுப்புல இருக்காங்க. அதுதான் விடுதலை சிறுத்தைக்கு வெற்றிங்கிறோம்.
ஓகே.
ஆகையால் இந்த தேர்தல் அப்படி நடக்காது.
தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. குறிப்பாக வேட்புமனுக்கான நாட்கள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. Thirumavalavan அவர்கள் சென்னையிலே தான் இருக்காங்களே, இன்னும் சிதம்பரம் பக்கம் போலயே, என்ன காரணம்? சின்னத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ?
இல்லை, 2 நாட்கள் போயிடுவார். தலைவர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க, மற்ற வேட்பாளர் தலைவர்கள் சந்திக்கிறாங்க.
ஓகே.
இன்னைக்கு திருச்சியில் வந்து திமுகவுடைய பிரச்சார கூட்டம் நடக்குது. நாளைக்கு சிதம்பரத்துக்கு அண்ணன் போயிடுவார். சிதம்பரத்தில் போய் களமாடுவார்.
Vck தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக சிதம்பரத்துலையும் சரி விழுப்புரத்துலையும் சரி வன்னியர்களே விசிகாவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசியிருக்கீங்க. அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து ஜூன் 4 நமக்கு வந்து தெரிஞ்சிடும். நேரம் கொடுத்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி மாலின் சார்.
நன்றி நன்றி நன்றி.